ஒரு பீஸு 14 ரூபா.
14 ரூபா தானா?
14 ரூபாய் தான் சார்.
இது எவ்வளோ நம்ம விற்க முடியுது நம்ம கடைகளில்?
சார் 35, 30 ரூபாய், 40 ரூபாய் விற்கலாம் சார்.
அந்த மாதிரி 25 ருபீஸ்.
25 ரூபா. 50 ரூபாய் விற்கலாம். இது வந்து டசன் 300 ரூபாய்.
அப்போ எல்லாத்துக்கும் பாதிக்கு பாதி லாபம் இருக்கும்.
ஆமாம் சார்.
சரி, ஓகே.
38 ரூபா.
வெறும் 38 ரூபா தான்.
36 பீஸ் பேக்கிங் வரும் சார்.
ஓகே,
இது வந்து 65, 70 ரூபாய் விற்கலாம் சார்.
விற்க முடியும்.
6 மாடல் 6 கேரக்டர் வரும் சார். இது வந்து 50 ரூபாய், 300 ரூபாய் பேக்கெட்டு. 75 ரூபாய், 80 ரூபாய்.
அப்படியா? என்ன எம்ஆர்பி என்ன விற்கலாம் இது?
இது சார் 125, 150 விற்கலாம் சார். கிருஷ்ணா இது வந்து 190 ரூபாய் சார்.
கிருஷ்ணா பொம்மை,
ஆமாம், இதில் கணேஷா வரும் சார். இது வந்து 190 ரூபாய்.
கணேசன், விநாயகர்.
ஆமாம் சார். கணேஷா, விநாயகா 190 ரூபாய்.
ஓகே ஓகே,
வாஷபிள் சாஃப்ட் ஐட்டம் சார். இதில் மற்ற டிஃப்ரெண்ட் ஐட்டம் இந்த மாதிரி வரும் சார். இதில் ஒரு 30, 40 மாடல் வருது சார்.
சரி, ஓகே.
இது வந்து 95 ரூபாய் இந்த ஸ்டார்ட்டு சார்.
ம்
95ஓட நெக்ஸ்ட் அடுத்த சைஸ் வந்து 165 ரூபாய்.
ம்
இங்கே இந்த மாதிரி வரும்
okay. Hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் கான்செப்ட், அதாவது நீங்கள் நம்ம குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைகளை கூட்டு போவோம், பொம்மை கடைகளுக்கு. அங்கே போனீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப அடம் பிடிச்சி ஒரு பொம்மையை கேட்கும். நம்ம அந்த இடத்துல மறுக்கவே முடியாது, வாங்கி கொடுத்து தான் ஆகணும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க மேலே அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கோம். அதே மாதிரி அந்த பொம்மைக்கும் ஒரு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இதை நம்ம பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது நிறைய நிறைய சம்பாதிக்க முடியுங்க. அதுக்காக தான் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, பெங்களூர்ல இருக்கிற Mega toy world அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டாய்ஸ் வேர்ல்டுக்கு வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெடி பியர்ல இருந்து இன்னும் நிறைய பொம்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ரீட்டைல் ஆர்டர் பண்ண முடியாது, சிங்கிள் பீஸ் ஆர்டர் பண்ண முடியாது, முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும் தாங்க. பல்க் எவ்வளோ தேவைப்பட்டாலும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஆர்டர் வந்து ஒரு 10,000 நீங்கள் ஆர்டர் பண்ணிக்க முடியும். ஒரு 20 ரூபாலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் ஆகுதுங்க பொம்மைகள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த மாதிரி ப்ராஃபிட் இருக்குது, இதில் நிறைய விஷயம் ஃபுல் டீட்டெயிலாக பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த டாய்ஸ் உங்களுக்கு பொம்மைகள் தேவைப்படுச்சு அப்படின்னா மறக்காம உங்கள் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
சார்.
இப்போ
வணக்கம்.
Sir.
இப்போ நீங்கள் பெங்களூரில் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிடும், கம்பெனி பேர் என்ன?
சார் பெங்களூரில் கடை பேர் வந்து Mega toy world branch.
ம்.
இது வந்து மெட்ரோ கிட்டே வரும் சார்.
எந்த metro?
Chickpet metro.
Chickpet metro
Chickpet metro வந்து Raghavendra hotel back side.
back side.
இது மெட்ரோ இந்த வந்தால் நீங்கள் மெஸ்டிக் இருந்து வந்தால் பளைப்பேட்டை சர்க்கிள், ராகவேந்திரா இது விஜயலட்சுமி டாக்கீஸ் பக்கத்தில், பக்கத்து சந்தியெல்லாம் கடை இருக்குது சார்.
ம். சரி சரி ஓகே. சரி, இப்போ நம்ம என்னென்ன பொம்மையில் என்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது பார்க்கலாம். ஒன் பண்ண பார்க்கலாமா?
சார் பார்க்கலாம் சார்.
Welcome. Video ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், இப்போ நம்ம வந்து என்ன பொம்மை உங்களுக்கு ரொம்ப ஒரு கம்மியான விலையில் இருக்குது?
சார் ஸ்டார்டிங் ரேஞ்சு இது சார்.
ம்.
இது வந்து ஒரு பீஸு 14 ரூபா.
14 ரூபா தானா?
14 ரூபாய் தான் சார்.
இது எவ்வளோ நம்ம விற்க முடியுது நம்ம கடைகளில்?
சார் 35, 30 ரூபாய், 40 ரூபாய் விற்கலாம் சார்.
இந்த மாதிரி விற்கலாம். சரி ஓகே.
12 பீஸ் வருது சார். ஒரு பீஸ் ஒரு பேக்கெட்டில் 168 ரூபாய் டசனு.
சரி ஓகே.
இதில் அடுத்த சைஸு இது சார்.
ம்.
இது 25 ரூபா.
25 rupees.
50 ரூபாய் விற்கலாம். இது வந்து டசன் 300 ரூபாய்.
அப்போ எல்லாத்துக்கும் பாதிக்கு பாதி லாபம் இருக்கும்.
ஆமாம் சார்.
சரி ஓகே.
இது அடுத்த சைஸு இது 38 ரூபா.
வெறும் 38 ரூபா தான்.
36 பீஸ் பேக்கிங் வரும் சார்.
ஓகே,
இது வந்து 65 70 ரூபாய் விற்கலாம் சார்.
விற்க முடியும். ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
அதில் அடுத்து இது 6 மாடல் 6 கேரக்டர் வரும் சார். இது வந்து 50 ரூபாய், 300 ரூபாய் பேக்கெட்டு. இதில் அடுத்தது சார் இதில் இது 75 ரூபாய், 80 ரூபாய்.
அப்படியா? என்ன எம்ஆர்பி என்ன விற்கலாம் இது?
இது சார் 125 150 விற்கலாம் சார்.
ஏரியா பொறுத்து.
இதில் வேறு வேறு இந்த மாதிரி மல்டி டெடி வரும்.
ம்.
அதில் வந்து இந்த மாதிரி கேப் டெடி வரும்.
ஓகே.
இதில் ஹார்ட் பிரிண்ட் வரும் sir. Birthday wishes, best wishes இருக்குது சார்.
எல்லாத்துலேயும் 50% ப்ராஃபிட் இருக்குது.
40 to 50% இருக்குது சார்.
Okay okay okay.
இதில் வந்து இது ஸ்மைலி டெடி வரும்.
ம் ம்.
இது வந்து நெக்ஸ்ட்டு சீப் ஐட்டம். சீப் ஐட்டம்னு ஏதோ இதோட எல்லாரோட சின்னது இந்த மாதிரி.
ம்.
இதில் ஹார்ட் வரும் சார்.
ஓகே.
இதில் டோட்டல் 50 50 60 ஐட்டம் வரும் சார்.
ம் ம்.
இதில் வந்து 55 50 ரூபாய் ரேட்டு சார். குவான்டிட்டி பல்காக வாங்கினா 50 ரூபா.
சரி ஓகே.
இதில் அடுத்தது இது 80 ரூபாய் சார்.
ஓகே.
இதில் ஒரு 30 40 மாடல் வரும் சார்.
அப்படியா? மாடல் நிறைய கிடக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார். இந்த மாதிரி ரேபிட்டு டெடி, அப்புறம் இந்த இதில் இந்த ராஜா டெடி, இந்த மாதிரி மாடல் வருது சார்.
ம் ம் ம். சரி ஓகே.
இதில் அடுத்தது இந்த சைஸ் சார்.
ம்.
இதில் சார் 10 சைஸ் வரும் சார்.
Okay sir.
இதில் நிறையா குவாலிட்டி வேறு வேறு டிசைன் வருது சார்.
சரி ஓகே.
120 ரூபாய், 125 ரூபாய் ரேட்டில் நிறையா மாடல்ஸ் இருக்குது சார். 30 40 மாடல் வருது.
ஓகே ஓகே.
இதில் அடுத்தது சைஸ் இது வரும் சார். இது அடுத்தது இந்த சைஸ் 165. இதில் ஒரு 30 40 மாடல் இருக்குது.
இதெல்லாம் ஒரு 300 ரூபா வைக்க முடியுமா?
ஆமாம், 250 விற்கலாம் சார்.
250 300 ரூபா விற்கலாம்.
ஆமாம், 620 ரூபாய்.
ம்.
இதில் ஒரு 10 15 மாடல் வருது.
சரி ஓகே.
இது ஐட்டம் இருக்குது.
ஓகே.
இதில் இந்த மாதிரி கேப் டெடி 240 260.
ம்.
இது ராஜா டெடி சார்.
ராஜா டெடி.
இதில் வந்து ஸ்டார்டிங் இதில் ஒரு 8 சைஸ் வரும் சார்.
அப்படியா? இது என்ன ரேட் வருது?
ஆமாம் சார். இது வந்து 240 ரூபாய்.
200. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
இதில் சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. இந்த மாதிரி ஹார்ட் போண்டா வரும் சார்.
இதில் ஸ்டார்டிங் சைஸ் வந்து இந்த சைஸ் சார்
ஓகே.
125 ரூபா.
125.
125, 165, 165, 260, 360.
சரி, ஓகே. இதெல்லாம் ஃபிக்ஸட் ரேட்டு தானே, இல்லை பல்காக எடுத்தோம்னா இன்னும் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
எல்லாம் ஃபிக்ஸ் ரேட் சார். இல்லை சார், 5-10 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வரும் சார்.
டிஃப்ரெண்ட் வரும். சரி, Okay okay.
ஆமாம் சார். இதில் அடுத்த இந்த மதர் பேபி வரும் 460 ரூபாய்.
ம் ம் ம்
இதோட பெருசி வரும். இந்த மாதிரி போட் ஐடி வரும் 525, 525 ரூபாய்.
ம். எவ்வளோ இது? 525 ரூபா.
ஆமாம் சார்.
சரி, ஓகே.
இதில் கேப்டடி பேர நிறைய ஐட்டம் வரும் சார். இந்த மாதிரி ஹார்ட் அடி ஸ்டாண்டிங் வரும் சார் 425 ரூபாய்.
சரி, ஓகே. ம் ம்.
இதில் ஒரு 8 சைஸ் 10 சைஸ். இதில் ஸ்டார்டிங்கு 125 இருந்தாலும் உங்களுக்கு 7000 வரைக்கும் வரும். 6 அடி 8 அடி வரைக்கும் வரும் சார்.
8 அடி வரைக்கும், அதாவது பெரிய ஒரு ஆள் சைஸ் வரைக்கும் பொம்மை இருக்கு.
ஆமாம் சார். ஆமாம் சார், ஆமாம், 8 அடி வரைக்கும் வருது சார். இதில் நெக்ஸ்ட் கொஞ்சம் இது இந்த இது இதில் சின்னது 300 ரூபாய்.
ம். ஓகே.
அதில் வந்து இந்த மாதிரி ஐட்டம் இது கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். வாஷபிள், இது வாஷபிள் தான். ஆனால் இது கொஞ்சம் ஹேர் கம்மி வரும் சார்.
வாஷபிள் தான். அப்படியா?
இது வந்து 425 ரூபா.
425 ரூபா ஹோல்சேல் ரேட்டு.
ஆமாம் சார்.
இப்போ இதெல்லாம் ஒரு 800 ரூபா 1000 ரூபாய்க்கு ஈஸியாக விற்க முடியும்.
இதோட பெருசு சார் இது சார் 480 ரூபா.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம். சரி, ஓகே.
இது 550 ரூபா.
550 ரூபா.
ஆமாம், 3 அடி வரும் சார்.
3 அடி ஹைட்டு.
ஆமாம் சார்.
Okay okay.
இது அடுத்தது வந்து இந்த மாதிரி கேரக்டர் வரும் சார். வேறு கிருஷ்ணா, கிருஷ்ணா இது வந்து 190 ரூபாய் சார்.
கிருஷ்ணா பொம்மை.
ஆமாம், இதில் கணேஷா வரும் சார்.
ஓகே.
இது வந்து 190 ரூபாய்.
கணேசன், விநாயகர்.
ஆமாம் சார், கணேஷா விநாயகா 190 ரூபாய்.
ஓகே ஓகே.
வாஷபிள் சாஃப்ட் ஐட்டம் சார். இதில் மற்ற டிஃப்ரெண்ட் ஐட்டம் இந்த மாதிரி வரும் சார். இதில் ஒரு 30-40 மாடல் வருது சார்.
சரி, ஓகே.
இது வந்து 95 ரூபாய் இந்த ஸ்டார்ட்டு சார்.
ம்
95ஓட நெக்ஸ்ட் அடுத்த சைஸ் வந்து 165 ரூபாய்.
ம்.
இங்கே இந்த மாதிரி வரும்
ஓகே.
சார். இது வந்து இந்த மாதிரி டெடி வரும் 360 ரூபா.
360 ரூபா.
ஆமாம் சார். இது வந்து வரும். அப்புறம் இந்த மங்கி எல்லாம் 360, 380.
ம் ம் ம்.
இந்த மாதிரி டெடி வரும் 185.
சரி, ஓகே.
ஆமாம் சார். இந்த மாதிரி வரும் சார். பாருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வரும் சார். கங்காரு இந்த மாதிரி கங்காரு 380, 380 ரூபா.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி டெடி வரும் 380 ரூபா. இதெல்லாம் வாஷபிள், பசங்களுக்கு வாயில் போகாது, முடி போகாது.
ம்
இதில் டிஃப்ரெண்ட் நிறைய ஐட்டம் வருது சார். யானை வருது.
ம்.
யாருது வந்து இது 480, 480 ரூபா, 480 ரூபாய்.
யானை, சிங்கம், புலி, காட்டில் இருக்க எல்லா விலங்குமே இருக்குது.
ஆ இருக்குது சார், இருக்குது.
சரி.
இதில் சைஸஸ் வருது சார். திரும்பி இதில் ஹார்ட் இந்த மாதிரி ஹார்ட்டில் 4-5 மாடல் வருது. ரெட்டு கலரு மல்டி.
காட்டில் நிறைய மாடல் வச்சுருக்கீங்க. சரி, ஓகே.
அடுத்தது வந்து இந்த மாதிரி ட்வீட்டி 325 ரூபா.
325 ரூபா.
ஆமாம், இதில் 380 ரூபாய். இதில் ஒரு 40 மாடல் வருது சார்.
ஓகே.
வேறு வேறு ஐட்டம் டிசைன் கிடைக்கும். இந்த மாதிரி கிட்டி, இந்த மாதிரி ஹஸ்கி டாகு, நிறைய ஐட்டம் வருது.
ம் ம் ம். சரி, ஓகே
இந்த மாதிரி இது இதோட கம்மி கம்மி இது வேணால் 200, 210, 220ல் ஒரு 30-40 மாடல் வருது சார்.
Okay okay.
இந்த மாதிரி இது வந்து இது 325 ரூபாய். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சைஸஸ் கிடைக்கும், வெரைட்டி கிடைக்கும்.
325 ரூபா தான். ம் ம்
திரும்பி இந்த மாதிரி இது டக்கு 225.
ம்.
இந்த மாதிரி எலிஃபெண்ட்டு.
ம்.
இது எலிஃபெண்ட்டில் ஒரு 10 மாடல்ஸ் வருது சார். இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும்.
ஓகே
திரும்பி இந்த மாதிரி டெடி, இந்த முயல் வரும், வாஷபிள் 95 ரூபா முயல்.
ஓகே. முயல் முயல். Okay okay.
அந்த மாதிரி பாண்டா வரும் சார். இதோட வந்து 55 ரூபாய் ஸ்டார்ட்டு சார்.
Panda panda கரடி.
55 உங்களுக்கு 780, 1200 வரைக்கும் கிடைக்கும் சார்.
சைஸ் பெருசாக பெருசாக ரேட்.
எல்லாம் சைடு பெருசாக ரேட் பெருசாக போயிட்டே இருக்கும்.
Okay okay.
இது அடுத்தது வந்து இந்த மாதிரி வாஷபிள் டெடி கடை 240, 240.
ம்.
கம்மி ரேஞ்சில் கடையில் சீப் ரேட்டுன்னு இந்த ஐட்டம் 50, 55 ரூபாயில் ஒரு 40, 50 மாடல் கிடைக்கும்.
சரி, ஓகே ஓகே.
கவர் வரும், வித்தவுட் கவர் வரும். இந்த மாதிரி. அப்புறம் தலகாணி வரும் சார் இந்த மாதிரி.
பில்லோஸ் குழந்தைங்க.
ஆமாம், இப்போ அது குழந்தைங்களுக்கு பில்லோ காருக்கு போடலாம்.
Okay okay.
இது வந்து இதில் வந்து வேறு வேறு மாடல்ஸ் வரும் சார்.
அப்படியா?
இது வந்து 75 ரூபாய் இந்த மாதிரி.
75 ரூபா தான். ம் ம் ம்.
ஆமாம், இல்லை ஸ்மைலி பில்லோ வரும் 85, 80. இதில் சீப் குவாலிட்டி தான் 50 ரூபாய் வரும் சார்.
அப்படியா?
இதில் ஒரு டோட்டல் 8, 10 மாடல் வரும்.
அப்படியா?
ஆமாம் சார்.
சரி, ஓகே ஓகே.
அதில் வந்து அனிமல்ஸ், அடுத்தது அனிமல்ஸ் இதில் வந்து 7, 8 மாடல் வரும்.
மான்.
மானு, சீதா, லயனு, டைகரு, டாகு. டாகில் 3, 4 ஐட்டம் இருக்குது.
இதில் என்ன ரேட் வருது?
யானை இது வந்து சார் இந்தியன் வந்து 110 ரூபாய். இது இம்போர்ட்டட் சைனா அது வரும் 130 ரூபாய் ஸ்டார்ட்டு. இது வந்து 2800 வரைக்கும் இருக்குது சார்.
அப்படியா? சரி, ஓகே ஓகே. சைஸ் பெருசாக பெருசாக ரேட் கூட்டிகிட்டே இருக்கும்.
இதில் வேறு ஆமாம் சார். இந்த சீதா, இந்த டாக் இருக்குது, இந்த மாதிரி லயன் இருக்குது,
சித்தா இருக்கு. ம் ம் ம். ம் ம். சிங்கம்.
சிங்கம். அப்புறம் இந்த மாதிரி இது இருக்குது. நாயெல்லாம் வேறு இது மாடலு. அப்புறம் இந்த பக்கம் சார் பெருசு டெடி வரும் சார். இது இந்த மாதிரி 760 ரூபாய். இதில் சைஸஸ் 4 சைஸஸ் 460 ரூபாய், 760, 880.
Okay okay.
ஆமாம், இதில் வந்து ஹாட் போண்டா இதில் சைஸ் வரும் 8, 10 எல்லாத்துலேயும் சைஸ் வரும் சார்.
ம் ம்.
மொத்தமே எல்லா ஐட்டமிலும் சைஸஸ் வரும் சார்.
சரி, ஓகே ஓகேண்ணே.
இந்த பெரிய டைகர், லயன்
அதெல்லாம் எவ்வளோ வருது?
இது பேர் இது 780 ரூபாய் சார். இதில் மானு, டாகு, டீரு சார் 1200, 1400 100% போகுது சார்.
750 ரூபா எவ்வளோ நம்ம கடையில் விற்க முடியும்? அவ்வளோ ரேட் போதா? சரி, ஓகே ஓகே.
அது கவ் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி இது மினியன் இருக்குது, டோரேமான் இந்த மாதிரி சார்.
ம். ஓகே, இதில் என்ன ரேட் வருது?
இது வந்து அதே 125, 165 இதில் சைஸஸ் இருக்குது.
எல்லா சைஸஸ் இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
220, 380 100% பசங்களுக்கு யூஸ் பண்ணலாம் சார்.
ஆ
100% வாஷபிள்.
ஓகே. இந்த வாயில் வச்ச உடனே எதுவும் உள்ளே போகாது.
ஆமாம், 100%. இந்த மாதிரி கங்காரு வரும், ஸ்பைடர் மேனு சார் 165, 125, 210 அந்த மாதிரி சைஸ் வந்துகிட்டே இருக்கும்.
கங்காரு, ஸ்பைடர் மேன்லாம் இருக்கா? ம். சரி, ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
இந்த மாதிரி டாம் ஜெரி, டாம் அண்ட் ஜெரி வரும்.
இந்த மாதிரி.
Tom and Jerry.
ஆமாம் சார், இந்த மாதிரி டாம் அண்ட் ஜெரி வரும்.
Okay okay.
இது டக் இருக்குது, கிட்டி இருக்குது, எல்லோ கிட்டி இருக்குது, மிக்கி இருக்குது, இந்த மாதிரி மிக்கி இருக்குது
ம் ம் ம். இதெல்லாம் இப்போ மினிமமாக இதெல்லாம் எத்தனை பீஸ் ஆர்டர் பண்ணணும்?
சார். ஒரு மினிமம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு 8,000 10,000 பார்சல் ஒரு பார்சல் ஆகுது சார்.
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பைடர் மேனு, இந்த ஸ்பைடர் மேன் நான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா எத்தனை பீஸ் ஆர்டர் பண்ணணும்?
ஆமாம் சார். ஆ சார் 3 பீஸ் 6 பீஸ் உங்களுக்கு எப்படி தேவைப்படுது? மினிமம் ஒரு 8,000 10,000.
டோட்டலாக இதெல்லாம் இன்க்ளூடிங்காக சேர்த்து?
இன்க்ளூடு சார் ஒரு 8,000 10,000 ஒரு பார்சல் ஆகுது sir.
Okay okay okay.
Okay.
எல்லாமே வந்துடும் அதில்.
100% வந்துடும் சார்.
எல்லாமே.
இந்த மாதிரி சீப் ஐட்டமு இது வந்து கவர் பேக்கிங் வரும். இதில் சைஸஸ் வரும்.
ஓகேண்ணா. இது என்ன ரேட்டு?
லேடிஸ் இருக்குது. இது வந்து 85 ரூபாய் சார்.
85 ரூபா.
85. இதில் பெருசு 135, 165.
ம். சரிண்ணே.
இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி ஹஸ்கி டாகு இம்போர்ட்டடு 650 ரூபாய்.
ஓகே. அதாவது 5.
இந்த மாதிரி இதில் கவர் ஐட்டம் வரும்.
ஓகே.
இது பன்னி 325, 360. இந்த மாதிரி பன்னி 250 ரூபாய்.
ம்.
இதில் கவர் டைம் சாஃப்ட், இது வாஷபிள் குவாலிட்டி. இதில் ஒரு 65 ஸ்டார்டட் வந்து 380 வரைக்கும் இருக்குது.
60 ரூபா ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் சார். இது வந்து வாஷபிள் கவரில் வாஷபிள் ஐட்டம் வரும்.
ஓகே.
இதில் சின்னது வந்து 130, அப்புறம் அடுத்தது 180, இது 350, இது அடுத்தது.
ம். சரி ஓகே.
இதில் வர எல்லாத்துலேயும் மாடல் வரும் சார்.
இவ்வளோ வெயிட்டாக இருக்குது.
ஆமாம் சார், உக்காரணுமே சார்.
<laughs> உண்மையான ஒரு புளிய கையில் பிடிச்ச மாதிரி.
இதில் வந்து டோட்டல் 6-7 மாடல் வரும் சார்.
சரி ஓகே. இதெல்லாம் டாக்கா இது?
ஆமாம் சார். இது டாகு, மானு எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம். இது என்ன ரேட் சொன்னீங்க டாக்லாம்?
350 ரூபாய் சார். இது 350 சார் இந்த சைஸு.
350 ரூபா. அது இந்த டாக்லாம் 550.
இது 580 ரூபாய்.
புளிலாம்
அதே சைஸஸ் எல்லா சைஸில் எல்லா ரேட்டில் இருக்குது சார்.
எல்லா ரேட்லேயும் இருக்குது.
ஆமாம் சார்.
சரி ஓகே. இது 350 ரூபா.
இது 350 ரூபாய் சார்.
Okay ஓகே.
ஆமாம் சார். இந்த மாதிரி ஸ்லீப்பிங் டாக் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி டாக் இருக்குது, ஸ்லீப்பிங் வாஷபிள்.
சரி ஓகே.
யூனிகான் இருக்குது.
நம்ம நிறைய வெரைட்டி பார்த்துட்டோம், ரேட்டு வரைய பார்த்தாச்சு. இப்போ Minimum order 10,000 சொல்லிட்டீங்க. எல்லாமே வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே சார். ஓகே
செகண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அனுப்புவீங்க நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில்?
சார், நீங்கள் என்ன ட்ரான்ஸ்ஃபர் எல்லா ஊருக்கு சார். தமிழ்நாடுக்கு எல்லாத்துக்கும் பார்சல் சர்வீஸ் இருக்குது.
அப்படியா?
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா.
ம் ம். சரி ஓகே.
ஓகே.
எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சி வச்சுருவீங்க. சரி, இப்போ இந்த மாதிரி சின்னதாக ஒரு டாய் கடை வைக்கணும் அப்படின்னா எவ்வளோ நமக்கு செலவாகும்?
நீங்கள் சார் மினிமம்னா இந்த ஐட்டம் வேணும்னா 10,000க்கு ஒரு மூட்டை ஆகுது சார்.
ம்.
ஒரு பார்சல் ஒரு 10,000க்கு 8,000 10,000க்கு.
1 லட்ச ரூபா இருந்தா 1 லட்ச ரூபா இருந்தா வச்சிடலாம்.
இல்லை சார், 10-20,000 தான் போதும். இந்த ஆமாம் சார், 10,000க்கு ஒரு 2 மூட்டை வருது சார்.
10-20,000 டாய்ஸ் கடையா?
ஒரு மூட்டை வருது.
அப்படியா?
இந்த ஐட்டம் வேணும்னா கொஞ்சம் காஸ்ட்லி ஐட்டம் வேணும்னா, இந்த மாதிரி ஐட்டம் வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஒன்று 20,000 15,000 20,000க்கு ஒரு பார்சல் ஆகுது.
ம். சரி ஓகே. டோட்டலாகவே இப்போ எல்லாமே எல்லா வெரைட்டியும் வைக்கணும் அப்படின்னா ஒரு கடையில் எவ்வளோ செலவாகும்?
சார் 40 to 50 40 50,000 போட்டாலும் மிக்ஸ் வெரைட்டி வந்துடும் சார்.
அதாவது கடை வாடகை அட்வான்ஸ்லாம் இல்லாமல் சொல்கிறீங்க.
இல்லை சார், நம்ம கடையில் மட்டும் ஒரு 40 50,000 வாங்கினானா மிக்ஸ் ஐட்டம் வரும்.
மற்ற இன்டீரியர் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் இல்லாமல் ஒரு 50,000 ரூபாய்க்கு சரக்கு போட்டால் போதும்,
2 2 பீஸு 3 3 பீஸ் போடலாம். ஆமாம் ஆமாம், 100% 50,000க்கு ஃபுல் வெரைட்டி வந்துடும். 2 2 பீஸு 3 3 பீஸு எல்லா வெரைட்டி வந்துடும்
எல்லா வெரைட்டியும் வந்துடும். சரி சரி, சூப்பர் சூப்பர். சரி, இப்போ வந்துன்னா இப்போ அதிகமாக உங்களுக்கு எது மூவிங் ஆகிட்டு இருக்கு?
சார். இது நமக்கு வந்து ஃபேன்சி ஸ்டோரில் வந்து இந்த கேரக்டர் ஐட்டம் சார்.
அப்படியா?
இந்த ஐட்டம் கேரக்டர், இந்த கேரக்டர் ஐட்டமு.
இந்த மாதிரி கேரக்டர் ஐட்டமா இந்த மாதிரி
இது இதில் டிசைன்ஸ் நிறையா கேரக்டர் இருக்குல்ல, இந்த மாதிரி ஃபேன்சி அது வாஷபிள்.
மாதிரி விநாயகர் மாதிரி அந்த மாதிரி
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. இது கடையில் வந்து இந்த ஃபேன்சி ஸ்டோரு அதில் ஃபுட்பாத்தில் வந்து இந்த ஐட்டம் ஜாஸ்தி போகும் சார்.
போகுது. இந்த மாதிரி போகுது, இந்த மாதிரி போகுது.
இந்த ஐட்டம் ஜாஸ்தி போகும். இந்த மாதிரி இந்த மாதிரி
மேக்ஸிமம் எங்கே அதிகமாக ஆர்டர் பண்ணலாம்? ஃபேன்சி ஸ்டோரில் தான் ஆர்டர் பண்ணுவாங்க.
சார். நம்மளது வந்து ஆல் ஓவர் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா 4 ஸ்டேட்டுக்கு குவான்டிட்டி போகுது சார்.
எல்லாம் கேரளா.
மெயினாக வந்து தமிழ்நாடு, கேரளா. ஆமாம் சார்.
சரி, ஃபுல் கர்நாடகா.
ஃபுல் கர்நாடகா. ஆமாம் சார்.
சரி, அப்போ வந்து ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், 50 ரூபா ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்குது.
100%, 40 to 50%, 40-50%, 100% இருக்குது சார்.
ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன குழந்தைங்க வந்து கடைக்குள்ளே எடுத்து கூட்டு போயிட்டோன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவங்க அழுகுவாங்க.
ஆ 100% 100%.
எல்லாரும் வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அப்படிங்கும்போது நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் அப்படிங்கிறனால நமக்கு வந்து எந்த விதமான ஒரு தங்கு தடங்களும் இல்லாமல் பிஸ்னஸ் கண்டிப்பாக நடக்கும்.
ஆ நடக்கும் நடக்கும் சார்.
சரி, ஓகேண்ணே.
100% நடக்கும்
சரி, இப்போ பேமெண்ட் எப்படி போடுறது?
சார். பேமெண்ட் வந்து கூகுள் பே பண்ணலாம் sir.
ம்
PhonePe, Google Pay, account அதில் மூணு இல்லை அக்கௌண்ட்டில் sir.
ம் நீங்கள் பேமெண்ட் இன்றைக்கி பண்ணால் என்றைக்கு நீங்கள் அனுப்புவீங்க?
Same day same 100% sir.
அன்றைக்கே அனுப்பிச்சுடுவீங்களா? India ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் அனுப்பிச்சி வச்சிட முடியும்.
Okay okay sir. 100% 100% அனுப்பலாம் சார்.
சரி, ஓகேண்ணே. சரி, ரொம்ப நன்றி. தேங்க்யூண்ணே.
Okay sir.
Thank you. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ வெரைட்டி இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது. வெறும் 15 ரூபா 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ எல்லா பொம்மையிலையுமே உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குங்க. குறைஞ்சது 40% 50% ப்ராஃபிட் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பொம்மையை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த பிஸ்னஸை பற்றி என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம குழந்தைங்கள ஒரு இடத்த கூட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அழுது அடம் பிடிப்பாங்க, பொம்மை வேணும்ன்ட்டு. நம்ம வாங்கி தராமல் வர முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை நம்ம பிஸ்னஸாக பண்ணும்போது நல்லா சம்பாதிக்க முடியுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பொம்மை பிடிக்கும், நமக்கு வந்து பிஸ்னஸ் கண்டிப்பாக நல்லா டெவலப் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். மறக்காமல் பல்காக தேவைப்படுறாங்க பொம்மைகள், அதாவது இது ரீட்டைல் பிஸ்னஸ், ரீட்டைல் வீடியோ கிடையாதுங்க, இது ஹோல்சேல் பல்க்கு தான். குறைஞ்சபட்சம் 10,000 கம்மி கொடுக்க மாட்டாங்க. சிங்கிள் பீஸ் தான் கரெக்டாக யாருக்கும் அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிற மைண்டில் வச்சுக்கிட்டு. ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியா தான் மறக்காமல் சார் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கலாம், வேறு ஏதாவது பொம்மை கடை வச்சிருக்கலாம், அவங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரேட் ரொம்ப கம்மியாக, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் ஆர்டர் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.